வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. தற்போது 69 வயதாகும் பாஜக மூத்த தலைவர் h raja பிறந்தது தஞ்சாவூர் மாவட்டம் மெலட்டூர் கிராமமாக இருந்தாலும் சிறு வயதிலேயே தனது தந்தையின் பணி இடமாற்றத்தால் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் செட்டிலானார். பள்ளிப்படிப்பை முடித்ததும் காரைக்குடி அழகப்பா கல்லூரியில் பிகாம் முடித்து பட்டம் பெற்றார். பின்னர் சிஏ முடித்து ஆடிட்டர் ஆனார். h ராஜாவின் தந்தை ஹரிஹர சர்மா தமிழகத்தில் RSS அமைப்பை தோற்றுவித்தவர்களில் முதன்மையானவர். தனது தந்தை மூலம் ஹிந்துத்துவ கொள்கைகளில் தீவிர ஈடுபாடு கொண்டிருந்த h raja இளம் வயதிலேயே தன்னை RSS அமைப்பில் இணைத்து கொண்டு செயலாற்றி வந்தார். பின்னர் BJP கட்சி துவங்கப்பட்டதும் முழுமையாக கட்சி வேலைகளில் ஈடுபட ஆரம்பித்தார். இதனால் காரைக்குடி பகுதியில் புகழ்பெற்ற ஆடிட்டராக இருந்தபோதும் தனது தொழிலில் பெரிதாக கவனம் செலுத்த முடியாமல் தமிழகம் முழுக்க BJPயை அமைப்பு ரீதியாக வலிமைப்படுத்த களப்பணியாற்றி வந்தார். அதன் மூலம் தனது வருமானம் பாதிக்கப்பட்டாலும் ஹிந்துத்துவ கொள்கைகளின் மேல் இருந்த தீவிர அபிமானத்தால் இயக்க பணிகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி வந்தார். இதனிடையே பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் சட்ட படிப்பு முடித்து வழக்கறிஞர் பட்டமும் பெற்றார். ஆனாலும் வணிக ரீதியாக வழக்கறிஞராக பணியாற்றாமல் தமிழகம் முழுக்க BJPயினர் மீது போடப்படும் வழக்குகளுக்காக நீதிமன்றங்களில் இலவசமாக வாதாடி வந்தார். புகழ்பெற்ற ஆடிட்டர், சீனியர் வழக்கறிஞர் என பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் இருந்தும் h ராஜாவின் சொத்து மதிப்பு ஆச்சரியப்படத்தக்க வகையிலேயே உள்ளது. அது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். h ராஜாவிற்கு அசையும் சொத்துக்களாக Karaikudi Indian Overseas Bank, Indian Bank, State Bank of India, City Union Bank ஆகிய வங்கிகளில் டெபாசிட்டாக 21 லட்சம் உள்ளது. தான் உபயோகிக்கும் இனோவா கார் மற்றும் விவசாய பணிகளுக்கான டிராக்டர், தனது மனைவிக்கு இருக்கும் 50 பவுன் தங்க நகைகள் என அசையும் சொத்துக்கள் மொத்தமாக 71 லட்சத்திற்கு உள்ளது. அதுபோக அசையாத சொத்துக்களாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கண்டனூர் கிராமத்தில் 20 ஏக்கர் விளைநிலங்கள் உள்ளன. மேலும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா ஏழுமனைப்பட்டி கிராமத்தில் 19 ஏக்கர் நிலம் உள்ளது. இங்கு மாட்டுப்பண்ணை அமைத்து பராமரித்து வருகிறார். மேலும் இயற்கை விவசாயமும் இங்கு செய்து வருகிறார். இந்த நிலங்களின் மதிப்பு 68 லட்சம் ஆகும். சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரம் பகுதியில் 6600 சதுர அடியில் 21 லட்சம் மதிப்புள்ள வீட்டு மனை உள்ளது. அதுபோக காரைக்குடியில் h raja குடியிருக்கும் வீடு மற்றும் அழகாப்பூரில் ஒரு வீடு என 2 கோடி மதிப்பிற்கு 2 வீடுகள் உள்ளன. ஆக அசையா சொத்துக்களாக 2 கோடியே 84 லட்சம் மதிப்புள்ள சொத்துக்கள் உள்ளன.
அசையும் அசையா சொத்துக்களின் மொத்த மதிப்பு 3,55,00,000 ஆகும். இதுபோக கடனாக காரைக்குடி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் விவசாய கடன் 20 லட்சம் ரூபாய், சிட்டி யூனியன் வங்கியில் வீட்டுக்கடன் ரூபாய் 33 லட்சத்திற்கும், எல்ஐசியில் வீட்டுக்கடன் ரூபாய் 14 லட்சத்திற்கும் என மொத்த கடன் ரூபாய் 67 லட்சத்திற்கு உள்ளது. ஆக கடன் போக நிகர சொத்து மதிப்பாக ஹெச் ராஜாவிற்கு மொத்தம் 2,88,00,000 ரூபாய் உள்ளது. சீனியராக 10 வருடத்திற்கும் மேல் அனுபவம் உள்ள ஆடிட்டர்களே வருடத்திற்கு பல கோடிகள் சம்பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் ஹெச் ராஜாவோ ஆடிட்டராக 45 வருடத்திற்கும் மேல் அனுபவம் கொண்டவர். ஆனாலும் அரசியல் பணிகளால் ஆடிட்டர் தொழிலில் அதிகம் h raja ஈடுபடவில்லை. சீனியர் வழக்கறிஞராக உள்ள போதும் வணிக ரீதியாக வழக்குகளில் ஆஜராவதில்லை. கட்சியினருக்கு மட்டும் இலவசமாக வாதாடுவது உண்டு. மேலும் 2001ஆம் ஆண்டு திமுக கூட்டணியில் பாஜக அங்கம் பெற்றதன் மூலம் எம்எல்ஏவாக 5 ஆண்டுகள் முழுமையாக h raja இருந்துள்ளார். அதுபோக bjp மத்தியில் ஆட்சியில் உள்ள போதெல்லாம் பல்வேறு வாரியங்களின் தலைவராகவும் செனட் உறுப்பினராகவும் இருந்துள்ளார். ஆனாலும் லஞ்சமாக ஒரு ரூபாய் கூட பெற்றதில்லை. சம்பாதிக்க இவ்வளவு வாய்ப்புகள் இருந்தபோதும் தனது சித்தாந்த உறுதியால் பணத்தின் மீது மோகம் கொள்ளாத ஹெச் ராஜாவின் நேர்மை அவர் மீது சித்தாந்த ரீதியாக கடும் எதிர்ப்பு கொண்டவர்களையே அவர் மீது மரியாதை கொள்ளச் செய்தது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.